நெல்லியடியில் சிதைவடைந்த மடம், அழிவடைந்த கேணி, தொல்லியல் திணைக்களத்தின் பாராமுகம், ஈழத்தமிழரின் வரலாற்று எச்சங்களை காக்கப் போவது யார்?
வணக்கம் உறவுகளே, என்ன எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? சுகமாக இருக்கிறீர்களோ? இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் விருந்தோம்பல் சிறப்பாக காணப்பட்டது. ஆனால் இப்போது அது காணப்படுதுன்னு சொன்னால் அது கேள்விக்குறிதான். ஆனால் அந்த காலத்தில் விருந்தோம்பல் பண்பு ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையிலே சிறப்பாக காணப்பட்டது. அதனால தான் என்னவோ யாழ்ப்பாணம் முழுவதுமாக பல வழிப்போக்கர்கள் பயணிகளின் நலன் கருதி பல்வேறு மடங்களை யாழ்ப்பாணம் முழுவதுமாக காட்டியிருந்தார்கள். ஆனால் இப்போது அந்த மடங்கள் எல்லாம் இருக்கின்றதா என்றால் இல்லை. வடமராட்சியை பொறுத்தவரையிலே நெல்லியடிக்கு அருகிலே ஒரு மடத்தடி மடம் இருக்கிறது. அதே போல் பருத்தித்துறையில் ஒரு தெருமுடி மடம் காணப்படுகிறது. இந்த நெல்லியடியில் இருக்கிற மடம் இப்போது என்ன நிலையில் இருக்குது, எப்படி இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் இந்த காணொலியில் பார்ப்போம். அதுக்கு முன்னம் நாங்கள் நெல்லியடி நகரத்தையும் பார்த்து கொண்டு நெல்லியடி நகரத்துக்கு ஊடாக அந்த மடத்தடிக்கு செல்லுவோம். வாருங்கள் உறவுகளே. அதோடு இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் இப்போ தான் முதல் முதல் வாரீங்க என்று சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோக்குள்ளே வாங்க.
நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியிலிருந்து மூத்த விநாயகர் கோயில் அடியிலிருந்து நெல்லியடியை நோக்கி விளைகிறோம். கமநல சேவைகள் திணைக்களத்துக்கு முன்னால் இருந்து மூத்த விநாயகர் கோயில் அடியாலே நாங்கள் இப்போது சென்று கொண்டிருக்கிறோம். இதுதான் மூத்த விநாயகர் கோயில். பெரிய ஒரு கோயில். இங்கே சிற்ப வேலைப்பாடுகள், ஓவியங்கள் இதெல்லாம் மிக அழகாக நேர்த்தியாக செய்யப்பட்டு கண்களுக்கு விருந்தாகவும் அந்த சூழலும் ஒரு பக்திமயமான சூழலாகவும் காணப்படுது. இந்த கோயிலை நாங்கள் பார்த்துக்கொண்டு அப்படியே நெல்லியடியை நோக்கி செல்லுவோம்.
இது கரவெட்டி டிஎஸ் ஆஃபீஸ், கரவெட்டி பிரதேச செயலகம். யாழ்ப்பாண மாவட்டத்திலேயே வடக்கு மாகாணத்திலேயே சிறப்பாக இயங்குகின்ற பிரதேச செயலகங்களில் இதுவும் உண்டு. இந்த பக்கம் தோட்டக்காணிகள் அதிகமாக காணப்படுது.
இப்போ இதுவும் ஒரு முக்கியமான இடம். அது என்னென்னு சொன்னால் IELTS coaching centre. இதில் அந்த கொங்கிரீட்டில் வீடு கட்டுற பொருட்கள் எல்லாம் விற்கிற இடம். பொங்கல் வாரபடியாக இந்த கடையை பாருங்க, பானை எல்லாம் வெளியில் போட்டிருக்கிறாங்க, பொங்கல் பானை. இதில் ஒரு பிளாஸ்டிக் பொருட்கள் விற்கிற கடை, பெரிய கடை ஒன்று காணப்படுது. அங்கால நிதி நிறுவனங்கள், வாகன புகை பரிசோதனை நிலையம், இப்படி பல விடயங்கள் வந்து நெல்லியடி மாநகரத்தில் காணப்படுது. முக்கியமாக சைக்கிள் கடை ஒன்றும் இதில் காணப்படுது. சைக்கிள் கடையை இப்போ காண்றது அரிது. நெல்லியடியில் இவ்விடத்தில் இருக்குது.
இது நெல்லியடி பொதுச்சந்தை. பாருங்க, இதுதான் சந்தை. நெல்லியடி போலீஸ் நிலையம் வந்திருக்கு. போலீஸ் நிலையத்துக்கு அருகிலே உள்ள சந்தையில் பெட்ரோல் சைட் காணப்படுது. இவ்விடத்துல நெல்லியடி மத்திய பேருந்து நிலையம், இல்லை பஸ் தரிப்பிடம் என்று சொல்லுவார்கள். இதில் எல்லா பஸ்ஸும் தரித்து தான் போகும். அப்படியே நாங்கள் இந்த சிக்னல் சந்தியை தாண்டி இன்னும் பருத்தித்துறையை நோக்கி நேரே போய் கொண்டிருக்கிறோம். இது நெல்லியடியில் இருக்கிற பிரதான பெரிய ஒரு தனியார் வைத்தியசாலை, ரூபின்ஸ் வைத்தியசாலைன்னு சொல்லுவார்கள். எதிர்பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தில் அங்கே பாருங்கள், விவசாய வேலைகள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, நாங்கள் இப்போ மடத்தடி, அதாவது மடத்தடி பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே மடத்தடி பிள்ளையாரையும் அந்த கோயில் கேணியையும் அதோட அழிவின் விளிம்பில் இருக்கிற மடத்தையும் பார்ப்போம் பாருங்கள்.
இதில் என்ன, இது என்ன என்ன எந்த காலம் தான் இது? முதல் இதில் மடம் ஒன்று இருந்தது என்ன?
பாருங்க, இந்த மடம் இப்போ எப்படி சிதைவடைஞ்சு காணப்படுதுன்னு சொல்லி. மடத்தின் கூரை அமைப்புன்னே காண இல்லை, தூணெல்லாம் உடைஞ்சு விழுந்த நிலையில் காணப்படுது. கல்லுகள் எல்லாம் சிதஞ்சு இருக்குது. இங்கே அந்த வெள்ளை சுண்ணாம்பு கற்கள், வெள்ளை வெண் கற்கள் எல்லாம் பொழிஞ்சு நேர்த்தியாக நிலமெல்லாம் போட்டு அழகாக இது ஏற்கனவே இருந்தது. ஆனால் இப்போ பராமரிக்கிறதுக்கு யாரும் இல்லாமல் சிதைவடைஞ்சு காணப்படுது.
ஐயா, நீங்கள் எந்த இடம்?
நாங்கள் இந்த காணொலியை எடுக்கும்போது இந்த ஐயா வந்து எங்களுக்கு உதவியாக இருந்தார்.
நீங்கள் எவ்வளோ
ஆனால் அவர் தன்னையே அறிமுகப்படுத்த விரும்பலை.
இந்த ஏரியா தானா?
அவர்கிட்ட இந்த வீடியோவை போடுறதுக்கு அவர் ரோமன் சொல்லியிருக்கார். அதில் நாங்கள் போடுறோம்.
ஆமாம், உடையாமல் செதுக்குவோம். ஒரு கல்லில் செதுக்கி இந்த நேரம் ஆயுதங்கள் கரண்ட் இல்லாத காலம்.
ஒரு கல்லில் செதுக்கியிருக்காங்க.
மட்டத்தை பார்த்து
இது விளக்கு கொளுத்துறதுக்கு அப்படி செதுக்கின வேலை இருக்கிறேன்.
அங்கே பாருங்க டிசைன்.
அதிலே ஒன்று கிடக்கு.
விளக்கேற்றும் மாடங்கள் ஒரு கல்லிலே செதுக்கப்பட்டு காணப்படுது.
உடையாமல் எடுக்கும்.
குறிப்பிட்ட சில காலங்களுக்கு முன்னர், அதாவது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னர், இந்த பாதை அகழிப்பு வேலைகளுக்கு முன்னர் இந்த மடம் ஓடெல்லாம் போடப்பட்டு சரியாக காணப்பட்டது. அதுக்கு பிறகு தான் இப்போ கிட்டடியிலான் இவ்வளவு தூரம் சிதைவடைஞ்சிருக்கு. இந்த மடத்தை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டியதும் எங்களுடைய கடமை. அதால் வந்து இந்த மடம் தொடர்பான பாதுகாப்பு நடவடிக்கைகளை உரியவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த காணொளி ஊடாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எஞ்சி இருக்கிறது இந்த 2 வரி சுவரும் சில தூண்களும் தான். பல தூண்கள் வந்து உடைஞ்சு காணப்படுது. இப்படியே இது தொடர்ச்சியாக இருக்குமா இருந்தால் அது இன்னுமே அழிவடைஞ்சு போகும்.
ஆ, என்ன பேர் உங்களோட?
அவர் அதை சொல்லாமல் அந்த கிணத்தடியை காட்டுறதுக்கு எங்களை கூட்டிக் கொண்டு போகிறார்.
இதுவும் அந்த இது பொழிஞ்சிருக்காங்களே அந்த தொட்டி மாதிரி. இதுவும் கல்லில் பொழிஞ்சது.
இது வேறு வேறு
ஓ, இந்த விளிம்பெல்லாம் வச்சேன்னு. இதுக்குள்ள தண்ணி விட்டால் இந்த பாய்க்களுக்கெல்லாம் தண்ணி அப்படியே போகும்.
அலுவல் முடிய அப்படியே போகும்.
இதில் வேறு அந்த தொட்டிக்கு போகும் தண்ணி. அதுதான் செட்டு.
அதுக்கப்புறம் ரீட்டைன் பண்ணிக்கல ரீகொன்சன் பண்ணுவாங்க.
அதுலேயும் ஒரு ரெண்டு தொட்டி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே போகிறது தான் அந்த இது தொட்டி என்ன மாடாடு இருக்காங்க.
அந்த மாடாடுது.
இதெல்லாம் கல்லில் செய்கிற வேலை என்ன?
ஓமாம், அது உடுப்பு துவைக்கிறது.
இது உடுப்பு துவைக்கிறது, அதுக்குரிய தொட்டி என்ன இது? இதெல்லாம் பழைய காலத்துக்குரிய வேலைகள் என்ன கல்லில் செய்கிற வேலை.
அதுவும் அதிலேருந்து மேலெல்லாம் கட்டின கல். அது கட்டல சீமெந்தல் கிடையாது. ஏதோ அந்த கத்தாழையும் அதுவும் இதையும் போய் இவ்வளோ வரையும் விழாமல்.
அந்த காலத்து இதுவும் பழைய கால கிணறு என்ன?
ஓமாம், இதெல்லாம் எடுக்கணும். இந்த புராண இதெல்லாம் நீங்கள் எடுக்கணும். வயசுக்கு நல்ல விஷயம்.
இதெல்லாம் வந்து ஆவணப்படுத்தணும்.
ஆவணப்பட பிள்ளைகளுக்கு அன்றைக்கு இந்த அந்த ரேடியோவில் கூட இந்த பழைய இதுகளை சில பேருக்கு தெரியாது.
இப்போ இதில் போட்டால் தான் தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது.
ஓ, அதை காட்டி கொடுக்கணும். இப்போ உள்ள அம்மாக்கள் மாற்றம் பண்ணணும்.
இப்போ இதில் நாங்கள் என்னடா முந்தின எங்களோட சின்னங்கள், தொல்லியல் சின்னங்கள்
இது பொற்கால காலத்தில் நடந்த அதில் இந்த இதில் இவ்வளோ நேரம் எடுக்கும் இதுகளுக்கு. அப்போ இவ்வளோ வீட்டு வேலைகளை விழுந்து இது எல்லாம் இதை வருமானம் பெறாது.
இதில் வந்து அவ்வளோ
இதை செய்து ஒரு நாளே முடியாது.
இது ஒரு சேவைக்காக செஞ்சுருக்காங்க.
ஓ, ஒரு பிள்ளைகள் அதில் பார்க்குற படிக்கிற இதெல்லாம் இதை செய்து கொண்டு வீட்டை போய் என்ன செய்கிறாங்க?
ஆக்கள் தாங்க போய் வர்ற ஆக்கள் தாங்கிறக்கான்றக்காம்.
இப்போ ஒரு
இதில் பாதுகாக்கணும். அதை நாங்கள் அதுதான் இதில் எடுத்து போட்டால் யாரும் நடவடிக்கை எடுப்பாங்க. சம்மந்தப்பட்ட ஆக்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
முதலுக்காக தான் இதை செய்கிறது. இதெல்லாம் சிதைஞ்சு போயிருக்கேண்ணே. இந்த மடம் இப்போ கொஞ்ச காலம் முதல் இருந்தே இல்லை, ஓடெல்லாம் இருந்தே இல்லை, ஓடெல்லாம் இருந்து இப்போ என்ன இந்த ரோட்டு வேலையோடான இதுண்டோ.
ஆமாம், காலாங்கம் அப்படி ஒரு கவனிப்பு இல்லாமல் போச்சு. அதால்
கவனிப்பில்லை.
கவனிப்பு இப்படி இப்போ ஆக்கள் இல்லை.
ஆ ஆ இது பழைய காலத்து கட்டடம் என்ன?
100 பக்கம் தான்
100 வருஷத்துக்கு மேலேயா?
அதுக்கு
அது கூடவா?
இந்த ஆரம்பத்தில் சில பொழிஞ்சிருக்கு.
கீழே புலிகள் என்ன?
அது அப்படியே விட்டுருக்கு. அதுலேருந்து தொடர்ந்து அப்புறம் இந்த கல்லால் அப்படி
கீழே அந்த நிலத்தில் இருக்கிற கல் அப்படியே பொழிஞ்சிக்காம கீழே வச்ச கல் இல்லைன்னு அப்படியே இருந்த கல் என்ன?
அதில் அப்படியே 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 அது வச்சு வச்சு அப்படி என்ன பாருங்க. அது பாருங்க, அவ்வளோ நீளத்துக்கும் என்ன எப்படி வைக்கிறது.
Right right right. அதுக்கு மேலே தான் அப்புறம் வெளியே இந்த கல் கொண்டு வந்து கட்டிக்காங்க என்ன?
அந்த பெயிண்ட் அடிச்சது பெயிண்ட்
ஓ, அந்த கீழ் மட்டம் மட்டும்
இது இதுகளும் இந்த பாறைகளும் அடித்தளம் கல் தான்.
கல்லுகள் தெரியாது. அப்பா,
இந்த பெரிய பாறையை பாருங்க. இது அப்படியே நிலத்துக்கு கீழே இருக்கிற பாறையை பொழிஞ்சு சதுரமாக வெட்டி எடுத்துருக்குறாங்க.
நீங்கள் இதைத்தான் சொன்னீங்க என்ன?
இந்த பாறைக்கு மேலே தான் வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்ட கல்லுகளை வச்சு கட்டியிருக்குது. இப்போவும் இதுக்குள்ள தண்ணி இருக்குது. சரியான ஆழம், கிட்டத்தட்ட ஒரு 25 அடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து சரியான முறையில் பராமரிக்கப்படாமல் அப்படியே தூர்வடைஞ்சு சிதைவடைஞ்சு காணப்படுது. இதை சரியான முறையில் பாதுகாக்க வேண்டியது எங்களோட கடமை.
இதில் வந்து தண்ணி அள்ளக்கூடிய அமைப்பு காணப்படுது.
இந்த கேணி அமைப்பை வந்து பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக தொல்லியல் திணைக்களம் அறிவிச்சிருக்கு. அவங்களுடைய அந்த அறிவித்தல் வந்து இதிலே அறிவித்தல் பலகையில் எழுதப்பட்டிருக்குது மூன்று மொழிகள்லையும். ஆனால் இதை பாதுகாக்கிறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையையும் தொல்லியல் திணைக்களம் எடுத்ததாக தெரியவில்லை.
சரிதானே? நன்றி ஐயா. ஓகே, நன்றி நன்றி நன்றி. ஓ, அவர் எல்லாம்.
சரி உறவுகளே, இன்னும் ஒரு காணொளி ஊடாக நாங்கள் விரைவாக உங்களை சந்திப்போம் என கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எடுத்துருக்கா உங்களோட வேலைக்கு.